Hello viewers, welcome back to my channel. So today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது யார் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறப்பவே நமக்கு உடனே ஞாபகத்தில் யார் தான் வருவாங்க? பெற்றோர்கள், மதர் அண்ட் ஃபாதர். ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய குழந்தையை ஒரு குழந்தை பருவத்தில் இருந்தே ஒரு கனவோடு தான் நம்ம என்ன பண்றோம், வளர்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துச்சு, அது ஆண் குழந்தையா இருக்கலாம் இல்லை ஒரு பெண் குழந்தையா இருக்கலாம். ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னாலே உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைக்கு என்ன நேம் வச்சு நம்ம அழைக்கிறோம் அப்படிங்கிறத விடவும் என்ன பட்டத்தை கொடுத்து நம்ம அழைக்கலாம் அப்படிங்கிறத என்ன பண்றாங்க, அதிகமா மக்கள் வந்து யோசிக்கிறாங்க. ஸோ ஒரு குழந்தை பிறந்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, ஒரு அப்பாவா இருக்கலாம், அவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்னுடைய பையன் பிறந்திருக்கான், ஸோ நான் என்னுடைய பையனை வந்து ஒரு இன்ஜினியர் ஆக்கிடுவேன். அம்மா என்ன நினைக்கிறாங்க, எனக்கு ஒரு பொண்ணு பிறந்திருக்கா, அவளை நான் பெரிய ஒரு சயின்டிஸ்ட் ஆக்குவேன். ஸோ இந்த மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் என்ன பண்றாங்க, அவங்கவங்களுக்கு எதை அவங்களால செய்ய முடியலையோ அதை எல்லாமே என்ன பண்றாங்க, அந்த ஒரு குழந்தைக்கு மேல திணிக்கிறாங்க. ஸோ ஒரு குழந்தையால ஒரே ஒரு இலக்கை மட்டும்தான் அடைய முடியும். ஆனா நம்ம அந்த குழந்தை பிறக்கும் போதே என்ன பண்றோம், பல இலக்குகளை அந்த குழந்தைக்கு மேல வந்து நம்ம திணிக்கிறோம். So starting of the life, அது பிறக்கும் போதே சுமையை வந்து என்ன பண்றோம், அந்த குழந்தைகிட்ட நம்ம இறக்கி வைக்கிறோம். செகண்ட் திங், அந்த குழந்தை ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது அதோடைய பேச்சா இருக்கலாம், இல்லை அதோடைய டிராயிங்கா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அதில் ஒரு கதை இருக்கும். ஒரு குழந்தை வந்து சுவத்துல வரையுது அப்படின்னு சொன்னா சில பேரண்ட் என்ன பண்ணுவாங்க, அலோவ் பண்ணுவாங்க, let them draw. Okay, அவங்க எவ்வளவு நாளும் வரைஞ்சுக்கலாம். So some parents what they're doing, they're not allowing them to scribble there. Okay, so ஒரு சில பேரண்ட் என்ன பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி டிரா பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க அலோவ் பண்றாங்க பண்ணல, whatever maybe, when someone draw something on the wall or in the note paper, அந்த குழந்தை அந்த சுவத்துல வரைஞ்சிருக்கக்கூடிய படத்தை நீங்க அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுல ஒரு கதை இருக்கும். ஸோ அவனுடைய இலக்கு எதுவாக இருக்கிறதோ அல்லது அவளுடைய இலக்கு எதுவாக இருக்கிறதோ அதை நோக்கி அந்த நோக்கத்தோடு வரையப்பட்டிருக்கும். ஸோ நீங்களும் உங்களுடைய குழந்தைங்க வந்து இந்த மாதிரி வரையும் போது நீங்க அதை அப்சர்வ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அதுக்குள்ளால வந்து ஒரு கதை இருக்கும். அது வெறும் படமாக மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை பாடமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் திங், ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம என்ன பண்றோம், ப்ரீ ஸ்கூலிங் இல்லையா? ஸோ இப்போ வந்து நமக்கு எது ஃபேமஸா இருக்கு, CBSE, international school. Okay, so இந்த ஸ்கூல்ல விட்டாதான் நம்மளுடைய குழந்தைங்க வந்து நல்லா படிப்பாங்க, அவங்களுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம பெற்றோர்கிட்ட, எல்லா பேரண்ட்ஸ் கிட்டையும் அந்த ஒரு எண்ணம் இருக்கு.
ஸோ அந்த மிடில் கிளாஸ் பீப்புள் என்ன பண்றாங்க? அவங்களோட குழந்தைங்களை ஒரு மெட்ரிக்லேயோ இல்லை பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஏதோ ஒரு ஸ்கூல்ல வந்து அவங்களோட பிள்ளைய வந்து சேர்த்து விடுறாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய குழந்தைங்களை அனுப்பும் போது நம்மளுடைய மனசுக்குள்ளால ஒரு ஏக்கம் இருக்கு. அவங்களுடைய குழந்தைங்களை மாதிரி என்னுடைய குழந்தையும் பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்க முடியல, அதனால என் பிள்ளையோட ஃபியூச்சர் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தாட் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. 20 years back or 30 years back when you were at school, நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கும்போது நீங்க ஸ்டடி பண்ண ஸ்கூல்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு? அது மெட்ரிகுலேஷன்ல ஸ்டடி பண்ணியிருக்கீங்களா இல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஸ்டடி பண்ணியிருக்கீங்களா? ஜஸ்ட் நீங்க வந்து ரிவைஸ் பண்ணி பாருங்க. அந்த ஸ்கூல்ல உங்களுடைய கல்வியை நீங்க வாங்கிட்டதால உங்களுடைய ஃபியூச்சர்ல உங்களுக்கு என்ன இழப்பு வந்துச்சு? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச எந்த குழந்தைங்களுமே அவங்களுடைய ஃபியூச்சர்ல வந்து வளரலையா? So most of the students, if you see, we could find the student those who have studied in government school, they got government job. Okay, so ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு மாணவனோ இல்ல மாணவியோ ஃபியூச்சர்ல ஒரு பெரிய இடத்தை வந்து ரீச் பண்றாங்க. So at the same time the matric students. So அது போலதான் என்ன பண்றாங்க, மெட்ரிக் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களுடைய ஃபியூச்சர்ல வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு வராங்க. அது அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஸ்டடி பண்ணனால அவங்களால வர முடியாது, இல்ல மெட்ரிக்ல படிக்கிறதுனால வர முடியும், இல்ல இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறதுனால தான் அவங்களால மேல வர முடியுது. அந்த தாட்டை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், வெளியே கொண்டு போயிருங்க. Because இந்த சைல்ட்ஹுட் இட்செல்ஃப், அந்த குழந்தையா இருக்கும்போதே, ப்ரீ ஸ்கூலிங் ஸ்டேஜ்ல இருக்கும்போதே நம்ம அந்த குழந்தைங்களை என்ன பண்றோம், மூளைக்கு ஏத்த வேண்டிய பாரத்தை முதுகுக்கு நம்ம ஏத்திட்டு இருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க எல்கேஜி யூகேஜி ஸ்டடி பண்ணும்போது நீங்க எவ்வளவு புக்ஸ் கேரி பண்ணிட்டீங்க? இப்போ ஒரு ப்ரிகேஜி எல்கேஜி யூகேஜிக்கு போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு புக்ஸ் வந்து கேரி பண்றாங்க, எவ்வளவு போர்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க, டெய்லி அவங்க எவ்வளவு ஒர்க் பண்றாங்க, இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய ஸ்டேஜ்ல இருந்து இதை யோசிச்சு பாருங்க. அந்த ஸ்டேஜ்ல இந்த குழந்தை பருவத்துல நீங்க இருக்கும்போது இவ்வளவு ஒர்க்கு கொடுக்கும்போது நீங்க எந்த அளவுக்கு இந்த ஒர்க்கை வந்து உங்களால பினிஷ் பண்ண முடிஞ்சிருக்கும், நீங்க எவ்வளவு ஒர்க்கு பண்ணிக்கிட்டீங்க, அதை நீங்க ஜஸ்ட் வந்து ரீகலெக்ட் பண்ணி பாருங்க. நம்ம குழந்தைங்களுக்கு என்ன பண்றோம், பாரத்தை வந்து அதிகமா கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். சோ இந்த மூட்டை, முதுகுல சுமக்கக்கூடிய இந்த மூட்டை வந்து அவங்களுடைய ஃபியூச்சரை என்ன பண்ணாது, நிர்ணயிக்காது. எப்பவுமே புத்தகத்தை படித்து கிடைக்கும் அனுபவத்தை விட வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் அனுபவம் மிகவும் சிறப்பானது. அதான் நம்ம புக்ஸ் படிக்கிறோம், எக்ஸாம் ரைட் பண்றோம், 100 மார்க் ஸ்கோர் பண்றோம். ஸோ இந்த புக்ஸ்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நம்மளுடைய ஃபியூச்சர்ல நம்மளை ஃபாலோ பண்றது கிடையாது. அதை தாண்டி நம்மளுடைய லைஃப் அப்படின்னு போகும்போது லைஃப்ல நமக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு என்ன பண்ணும், வாழ்க்கையில நிறைய பாடத்தை வந்து கத்துக் கொடுக்க போகும். ஓகே, ஸோ அதனால இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல ஸ்டடி பண்ணாதான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க, இல்ல சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஸ்டடி பண்ணாதான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க அப்படிங்கிற தாட்டை வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருங்க, தூக்கி போட்டுருங்க.
எந்த இடத்துல படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எதை படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம். இது வந்து ஆசிரியர்கள் மட்டும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் அல்ல. பெற்றோர்களும் கூடவே இருந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்போ நம்மளுடைய பிள்ளைங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, மார்னிங் 7 o'clock, 7:30க்கு என்ன பண்றாங்க? ஸ்கூலுக்கு போறாங்க. 7, 7:30க்கு ஸ்கூலுக்கு போறாங்க. ஸோ நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது 9, 9:30க்கு தான் ஸ்கூல் பக்கமே நம்ம போயிருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க. ஸோ 7, 7:30க்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ 7 o'clock, 7:30க்கு அந்த குழந்தைய என்ன பண்றோம்? ரெடி பண்ணி அது ஒழுங்கா சாப்பிடாம, பேரண்ட்ஸோடைய முகத்தை ஒழுங்கா பார்க்காம மூட்டையை தூக்கிக்கிட்டு 7 ஓ கிளாக்கே அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகும். Evening 4 o'clock, 4:30, 5:30க்கு அந்த குழந்தை ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, immediately within half an hour we send them to the tuition. So அவங்க டியூஷனுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா 9 o'clock, 9:30க்கு ரீச் ஆகுறாங்க. Again they have certain works to do. So அதையும் ரைட் பண்ணி அவங்க முடிக்கிறதுக்கு 11 o'clock, 11:30 ஆகுது அப்படின்னு சொன்னா, again early morning 4 o'clock எழும்புறாங்க, 5 o'clock tuition போறாங்க, 7 o'clock school போறாங்க. So it's like a machine. குழந்தைங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமே நம்ம இல்லாம அவங்களுடைய விருப்பங்களையும் தாண்டி நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க அப்படிங்கிறத அவங்களே சில நேரம் என்ன பண்றது இல்ல, தெரிஞ்சுக்கிறது இல்ல. ஸோ எப்பவுமே ஸ்கூல், டியூஷன், ஸ்கூல், டியூஷன், அவங்களுடைய லைஃப்பை வந்து அந்த புத்தகத்துக்கு உள்ளால மட்டும்தான் நம்ம புதைச்சி வச்சிருக்கோமே தவிர பெற்றோர்களுக்கு கூட பிள்ளைங்க எப்பவுமே உட்கார்ந்து பேசி நேரத்தை கழிக்கிறது இல்லை. So accidentally if they get time, they are spending with mobile phone or television. Okay, so எதிர்பாராத விதமா ஒரு நாள் அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அவங்க என்ன பண்றாங்க, அந்த டைமை வந்து அவங்க மொபைல் போன்லயோ இல்ல டெலிவிஷன்லயோ தான் ஸ்பெண்ட் பண்றாங்க. So it's better spend with your children. எவ்வளவு நேரம் உங்களால உங்களுடைய குழந்தைகளுக்கு கூட ஒதுக்க முடியுமோ அவ்வளவு நேரம் உங்களுடைய குழந்தைங்களுக்காக ஒதுக்குங்க. படிப்பு மட்டுமே அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு நினைக்காம அதையும் தாண்டி நிறைய விஷயங்களை வந்து அவங்களுக்கு நீங்க வந்து கத்துக் கொடுங்க. நெக்ஸ்ட், ஸோ ஏதோ ஒரு வழியை என்ன பண்றோம், அவங்கள டியூஷன், ஸ்கூல், பெரிய சிபிஎஸ்சியா இருக்கலாம், இன்டர்நேஷனலா இருக்கலாம், மெட்ரிக்கா இருக்கலாம், ஏதோ ஒரு எல்லா ஒரு கட்டத்தையும் தாண்டி அவங்க அப்படியே அந்த ஸ்கூல் கேம்பஸ் விட்டு வெளியே வருவாங்க. So here the problem started first. Okay, so ஃபர்ஸ்டா ஒரு மாணவனுடைய இல்ல மாணவனுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. பள்ளி பருவம் பெற்றோர்களால் நிர்ணயிக்கப்பட்டது. Then after this school education, அதுக்கப்புறமா வரக்கூடிய இந்த லைஃப் யார் தான் நிர்ணயிக்கணும் அப்படின்னு சொன்னா, as a boy and girl they are supposed to take decision. Okay.
ஸோ இந்த அடல்ட்ஹுட்ல வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கக்கூடிய பக்குவம் நிச்சயமாக அவர்களுக்கு உண்டு. இப்போ 12th முடிக்கிறதுக்கு முன்னாலே ஒரு 11th ஸ்டாண்டர்ட்ல இருக்கும்போதே நம்ம பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவோம், ஒவ்வொருத்தவங்க கிட்டயா கேட்போம் இல்லையா? ஸோ 12th முடிச்சதுக்கு அப்புறம் என்ன அவங்கள படிக்க வைக்கலாம், எந்த காலேஜ்க்கு விடலாம், என்ன கோர்ஸ் எடுக்கலாம், எந்த இடத்துல அவங்கள வந்து தங்கி ஸ்டடி பண்ண வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம என்ன பண்றோம், நிறைய பேர்கிட்ட அவங்க ஸ்கூல் முடிக்கிறதுக்கு முன்னாலேயே நம்ம கேதர் பண்ணிக்கிறோம். ஸோ ஸ்கூல் முடிச்ச உடனேயே பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, இந்த விஷயத்தை தான் நீ பண்ணணும், இந்த காலேஜ் தான் போகணும் அப்படின்னு அவங்கள என்ன பண்றாங்க, திரும்பவும் திணிக்கிறாங்க. இது வரைக்கும் நீங்க ஸ்கூல் டேஸ்ல அவங்களுக்கு டிசிஷன் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா இதனால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போறது கிடையாது. ஸோ எந்த ஸ்கூல்ல போனாலும் அவங்க ஏதோ கொஞ்சம் சப்ஜெக்ட் ஸ்டடி பண்றாங்க, மார்க்ஸ் ஸ்கோர் பண்றாங்க. ஸோ அதோட விஷயம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு அப்புறம் வரக்கூடியது is their future till end of their life. அவங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் அவங்க கூடவே பயணிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல தான் கரெக்டா நம்ம பேரண்ட்ஸ் வந்து தப்பு பண்றோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஒரு அம்மாவா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய அடல்ட்ஹுட் ஸ்டேஜ்ல ஒரு ட்ரீம் இருந்திருக்கும். நான் இதெல்லாம் ஸ்டடி பண்ணணும், நான் இந்த இடத்த வந்து ரீச் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கனவு இருந்திருக்கும். அஸ் ஏ ஃபாதர் அவங்களுக்கு ஒரு ட்ரீம் இருந்திருக்கும். ஸோ இந்த ரெண்டு பேருடைய ட்ரீமே என்ன பண்ணுவாங்க, அஸ் I told already, குழந்தை பிறக்கும் போதே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த விஷயங்களை எல்லாம் அந்த குழந்தைகிட்ட திணிச்சிருவாங்க. இப்போ கரெக்டா அந்த ஸ்டேஜ் அவங்களுடைய டைம் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய கனவு எல்லாமே இந்த குழந்தைக்கு மேல வந்து திணிக்கிறாங்க. அஸ் ஏ ஃபாதர் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ ஒரு கலெக்டர் தான் ஆகணும். அஸ் ஏ மதர் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ ஒரு சயின்டிஸ்ட் தான் ஆகணும், இது என்னுடைய கனவு, நான் குழந்தையா இருக்கும் போதே, நான் ஸ்டூடெண்டா இருக்கும் போதே நான் எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு கிடைக்கல, என்னுடைய பேரண்ட்ஸ் என்னை வந்து என்ன பண்ணல, படிக்க வைக்கல, இல்ல இந்த பொசிஷனுக்கு என்னை அவங்க வந்து போறதுக்கு அலோவ் பண்ணல. ஸோ அதனால என்ன பண்ணிரு, நீ என்னுடைய ஆசையை வந்து நிறைவேற்றுரு அப்படின்னு அப்பா ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம்னு என்ன பண்ணுவாங்க, நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஸோ நல்லா நீங்க திங்க் பண்ணிக்கோங்க. நீங்க மாணவ பருவமா இருக்கும்போது நீங்க சாதிக்க நினைச்ச விஷயத்த உங்களுடைய பெற்றோர்கள் சாதிக்க விடல அப்படின்னு சொல்லி 40 இயர்ஸ் 50 இயர்ஸ் ஆகும்போது கூட நீங்க புலம்புறீங்க. அதே தப்பு தான் இப்ப நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் பண்றோம். ஸோ அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் 16, 17, 18 ஸ்டேஜ் வரும்போதே அவங்களுக்கு ஒரு கனவு காண ஆரம்பிப்பாங்க. என்னுடைய ஃபியூச்சர் இப்படிதான் இருக்கணும், I love this job, okay, so I have passion on it, இந்த ஜாபுக்கு மேலே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பா நான் இதை தான் பண்ணுவேன் அப்படின்னு அவங்களுக்குள்ளாலே ஒரு ட்ரீம் இருக்கும். ஸோ அந்த ட்ரீம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்கறதும் கிடையாது, அதுக்காக நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதும் கிடையாது. Okay, so whether it is sports, அது ஒரு ஸ்போர்ட்ஸாக கூட இருக்கலாம், or else as a photographer. Okay, so நம்ம என்ன நினைக்கிறோம், கலெக்டரா இருக்கணும், சயின்டிஸ்டா இருக்கணும், டாக்டரா இருக்கணும், இன்ஜினியரா இருக்கணும், ஓகே, அட்வொகேட்டா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் திங்க் பண்றோமே தவிர beyond this there are lot of things to think.
நம்ம சிந்திக்கிறத விடவும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஆழமா சிந்திக்கக்கூடிய தன்மை வந்து அவங்களுக்கு இருக்கு. அது நம்ம என்ன நினைக்கிறோம், குழந்தையிலேயே அவங்கள வந்து நம்மளுடைய கேர்லயே வைக்கிறதால அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, சின்ன பையன் சின்ன பொண்ணு தெரியாது தெரியாது தெரியாது, நம்மளே என்ன பண்றோம், எல்லா விஷயத்தையும் நம்மளே பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே தவிர அவங்களுக்கு அந்த சான்ஸை கொடுக்கறதே இல்லை. You can take decision yourself. குழந்தை பருவத்திலேயே ஒரு சின்ன விஷயம் அவர் பர்ச்சேஸ் பண்றதா கூட இருக்கலாம். ஈவன் ஒரு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது கூட அந்த ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண நம்ம என்ன பண்றோம், இதுதான் உனக்கு நல்லா இருக்கும் நம்ம சூஸ் பண்ணி கொடுக்கணும். It's quite wrong. So அந்த மாதிரியான தப்பு எந்த பேரண்ட்டுமே பண்ணாதீங்க. அது நல்லா இருக்கு இல்லை, whatever maybe, what's their taste, அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை அவங்க செலக்ட் பண்ணட்டும். So when they use it, surely they will get some positive and negative comments இல்லையா? அதை பயன்படுத்தும் போது அங்கே நிறைய கமெண்ட்ஸ் அவங்க ரிசீவ் பண்ணுவாங்க. So at that time they can understand. அப்போ என்ன பண்ண முடியும், நான் செலக்ட் பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிறத அவங்களால அனலைஸ் பண்ண முடியும். So let them change themselves. அவங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிப்பாங்க, அவங்களுடைய டிசிஷனை வந்து சேஞ்ச் பண்ணிப்பாங்க. So don't protect them more. அவங்கள வழிகாட்டுறேன் வழிகாட்டுறேன்னு சொல்லி அவங்க வழியாகவே நீங்க இருக்கணும்னு நினைக்காதீங்க. Just be a guide. வழிகாட்டியா மட்டும் இருங்க. Surely they can achieve something in their life. அவங்க ஒரு ஃபோட்டோ எக்ஸாம்பிள் ஒரு ஃபோட்டோகிராஃபராக அவங்க வந்து ஆகணும்னு நினச்சிட்டா கூட நம்ம என்ன நினைக்கிறோம், as a photographer there's no use இல்லையா? ஃபோட்டோகிராஃபர் வந்து நம்மளால என்ன அச்சீவ் பண்ண முடியும், எந்த இடத்துலையும் நம்ம ஃபேமஸ் ஆக முடியாது, யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி அடுத்தவங்களை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறோமே தவிர நம்மளுடைய குழந்தையினுடைய எதிர்பார்ப்பு என்ன, அவனுடைய கனவு என்ன, அவன் எதை நோக்கி போகணும்னு நினைக்கிறான், அவனுடைய சந்தோஷம்தான் நமக்கு சந்தோஷம்னு இல்லாம என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொல்லிடுவான், என்னுடைய ரிலேட்டிவ்ஸ், என்னுடைய பிரதர் என்ன சொல்லிடுவான், ஃபேமிலி மெம்பர்ஸ் என்கிட்ட ஏதாவது கொஸ்டின் பண்ணிடுவாங்களோ, இந்த மாதிரி அடுத்தவங்களை பற்றி மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோமே தவிர யாருடைய வாழ்க்கைக்காக நம்ம போராடுறோமோ அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை. So that's the main thing, that's the great mistake as a parent we are doing. நம்ம அவங்கள பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல என்ன பண்றோம், அவங்களுடைய பாதையை குறுக்கிடுறோம். ஓகே, ஸோ அந்த தப்பை நம்ம பண்ணாம இருந்தாலே போதும். What's their taste, let them enjoy. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த வேலை அவங்கள வந்து போக விடுங்க. அந்த வேலை வந்து அச்சீவ் பண்றதுக்கான வழிமுறைகளை நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாமே தவிர எப்பவுமே அவங்களுடைய பாதையை குறுக்கிட்டு நம்மளுடைய பாதைக்கு அவங்கள நோக்கி கொண்டு போகணும்னு நினைக்கிறது பெரிய தப்பு. ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.